நம்ம வீட்டுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா டெய்லி நிறையா மயில் வருங்க. அரிசி போட்டால் சாப்பிட்டுட்டு போகும். இப்போ ரெண்டு நாளாக பார்க்குறேன், இந்த மயில் பாருங்கள், மற்ற மயில்களை சாப்பிட விட மாட்டேங்குது. அதுவும் சாப்பிட மாட்டேங்குது. அது எப்படி அதுங்களை துரத்துதுன்னு மட்டும் பாருங்களேன். அந்த தோகையை விரிச்சிக்கிட்டு அது ஒரு மாதிரி சவுண்டு சிஸ்ன்னு அந்த சவுண்டு அந்த தோகையில் வருது. அது பேக் சைடாகவே நின்று துரத்துதுங்க. அதுங்களும் போகுது, திரும்ப வந்து சாப்பிடுது. அதனுடைய தோகை ஆட்டும் போது ஒரு அந்த கோபத்தோடு ஆட்டுற மாதிரி ஒரு ஒரு சவுண்டு வரும் பாருங்களேன். கொஞ்சம் நான் பேசாமல் இருக்கேன், நீங்கள் உன்னிப்பாக கேட்டு பாருங்கள். இப்போ இதுங்களாம் வந்து சாப்பிடுதுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்து துரத்துன்னு மட்டும் பாருங்களேன். இங்கே பாருங்கள் வருது. பக்கத்தில் வந்தோன்னே அந்த சவுண்டை மட்டும் கேளுங்களேன். பாருங்கள் எப்படி துரத்துதுன்னு பாருங்கள். எந்த ஒரு மயில் சாப்பிடுதா அதுவும் கிளம்பிடும் பாருங்கள். அது சாப்பிடவும் மாட்டேங்குது, அதுங்களையுமே சாப்பிட விட மாட்டேங்குது. பாருங்கள் அந்த சவுண்டு பாருங்கள். கேட்டுச்சிங்களா சவுண்டு? இப்போ பாருங்கள் கேட்கும்.